இன்றைக்கி நாம் நார்மலாக பேக்கரியில் செய்கிற கேக்கு தான் பார்க்க போகிறோம். கேக்கு செய்கிற அளவுக்கு எக்ஸ்பர்ட்டான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை, பிகினர் தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கேக்கோட ஸ்பாஞ்சு செஞ்சுக்கலாம். நார்மலாக நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த ஸ்பாஞ்சு செய்கிறதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கேக் ஸ்பாஞ்சில் நான் செஞ்ச முதல் தப்பு, முட்டை கூட ஜீனியை பவுட்ரு பண்ணாமல் அப்படியே நான் முழுசாக சேர்த்துட்டேன். நானும் சும்மா இல்லாமல் வழக்கமாக செய்கிற ஸ்பாஞ்சையே நம்ம செய்கிறோமே, அதில் 2 ஸ்பூனு கொக்கோ பவுட்ரையும் தூவி சேர்த்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து பார்த்தேன். டேஸ்ட் என்னமோ நார்மல் ஸ்பாஞ்ச் மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. 100 கிராம் வனஸ்பதி எடுத்து அதை நல்லா பீட் பண்ணணும். ஒரு 2 நிமிஷத்தில் பீட் பண்ணோன்னா நல்லா க்ரீம் பதத்துக்கு வரும். அப்போம்போது நம்ம பொடிச்ச ஜீனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். என்ன மாதிரி அப்படியே ஃபுல்லாக தட்டிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணணும். இப்படி பீட் பண்ணோன்னா பேக்கரியில் கிடைக்கிற நம்ம நார்மலான க்ரீம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது கூட ஃபுட் கலர் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறம் கேக் நல்லா ஆறவும் டின்னை விட்டு நல்லா கத்தியை விட்டு நல்லா சைட்லலாம் சுரண்டி விட்டுட்டு திரும்ப கவுத்தி போட்டு நல்லா பட்டர் பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கேக் எடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச செங்கல்ல சாந்து பூசுகிற வேலையெல்லாம் அந்த கேக்கில் காமிச்சு அதை எப்படியோ டெய்ரி மில்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஏதோ ஒரு டிசைனை கொடுத்து இந்த கேக்கை முடித்தாச்சு. இந்த கேக்கோட நிலைமையை பார்த்தா எனக்கே பாவமாக தான் தெரிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை டச் பண்ணுங்கள்.